இங்க வா.
சோ ஐயோ இல்லை இல்லை சோ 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 ப்ளீஸ் So so தலைடோ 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 நண்பன் நண்பன் நண்பன்
உனக்கு உனக்கு சாப்பாடு போடுறதே பெரிய விஷயம். ஆ? காணாது அவனுக்கு சிக்கன்.
போடா நண்பனை ஆளும் சத்தம் போடாத வரக்கூட அஞ்சு ஒருத்தர் வேணும்.
வகையில் போ அதே போ போ.
வருது பல்லுல.
ஆ அதை அடிச்சாண்டா பில்லத்தி போட்டால் சுவரில் அடிபட்டு போகலாம். நாய்க்கு சொன்னதை செய்.
அடி இப்படி வன்முறையை பிரயோகிக்க கூடாதா? அப்ப என்ன
தேவையில்லா வேலை உனக்கு தேவையில்லை. ஒரு அஞ்சு மணி வரையும் சமாளிக்கிறா.
கல்யாணம் கட்டி தொலைக்காம இருந்திருக்கலாம். அஞ்சு மணி அஞ்சு நிமிஷத்துல வீட்டை வராட்டி எனக்கு பிரச்சனை. இப்போ அங்கே கிரெடிட் எடுத்துக்கொண்டு வந்து இந்த ஒரு ஒரு மாதம் இல்லை இருபது நாள் சந்தோஷமா இருக்கேன், லைஃப்லேயே சந்தோஷம்.
ஏய் சத்தம் போடாடி. சுவா ப்ளீஸ் சுவா. ஏய் அடிச்சு மண்டை சொல்லு. சுவா ப்ளீஸ் ப்ளீஸ் சரியா
Okay okay, bye bye, take care, bye, love you.
உனக்கு ஒரு நிமிஷம் டைம். ஒரு நிமிஷத்துல அந்த நாயை அடிச்சு துரத்திட்டு வாரா. இங்க குடிக்கிறதுக்கெல்லாம் உனக்கு அலவுடு இல்லை, விளங்குதா?
டியூட்டி ஒரு இல்லை நீ.
ஆ
ஆ அப்புறம் என்ன இது டபுள் லைஃப். ம்
முழுக்க முடிச்சு போட்டு தான் போகிறோம். என்ன மழையடா கூதா இருக்கு உங்களுக்கு?
மழை மழையண்டா மழையன்றீங்கள், வெயிலண்டா வெயிலன்றீங்களா, இப்போ என்னென்னு சொல்கிறது?
மழையண்டா மழையண்டா மச்சான் சொல்லுவோம். மனுஷன்
சுபா அதில் குப்பை போட போடுது ரோட்டுக்கு.
ஆ வீட்டுக்கு போட போட்டானா
பின் இல்லை, அது சந்தியில் எங்கடா அந்த ஆட்டுக்கண்ணன் சந்தியில் போட்டால் சரி, அதில் போட்டு வருவாள். இதெல்லாம் போடுறது எல்லாம் கொண்டு வந்து அப்போ நாங்களும் கொண்டு அதெல்லாம் போடுறோம், ரோட்டெலாம் போடுறது.
ரோட்டுலையோ? யாழ்ப்பாணம் மறந்துட்டேனே. ஓகே, இங்கே என்ன அப்போ இதில் எடு வேறு பைக் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் உங்கள் அவள் சொல்ல சொல்ல செய்திருவாள் சுவா.
அப்படி
புரிஞ்சுக்க சலாட் ஓகே வேணும், சலாட் செய்யலாம் டக்குண்டு.
ஓ salad super super salad super.
Vegetable salad செய்யலாம்.
ஓ
மற்றது சிக்கன் தான், சிக்கன் இல்லையே நினைக்கிறேன், வெள்ளிக்கிழமை அதுகள் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆ அது இல்லை மேடம், அப்படி அது இந்த வயசுல இல்லை லைட்டாக ஏதாவது சரி.
சுவா வரட்டும் ஒரு வாரம்.
ஆ அவ்வளோ கஷ்டப்படுத்தாத
சீ அவளுக்கு இதுதான் வேலை பூரா. அவளை என்ன கஷ்டப்படுத்துறது?
அப்படியோ?
அவள் செய்வல்டா. நான் குடிக்கிறேன், நான் பயிற்சி செய்தாண்டா செய்திரும், நான் இந்த குடிக்கிறது அடி வேண்டும் சொல்ல உப்பை கூட போட்டுருவா, குட்டு பெண் செகுடா போத்தி மணி ஒன்று இருக்கு.
ஆனால் வாழ்ந்தா உங்களை மாதிரி வாழணும்டா. அப்போ எதுவும் கேட்டேண்ணா
ம் வாராள் போல வாராள் போல.
மட்டும் பைக்கெல்லாம் ஓடாடா பரவாயில்ல.
மேலே மேலே வாங்க சுபா. வருது பைக் ஓடுதோ ரோடு இஞ்சால சிக்னல் போட்டு அங்கால போவாள், யாரும் நடிச்சு போட்டு வந்து யாரும் விளக்கடிக்க மாட்டாங்க. அவங்க விழுந்து ஓடி போட்டு அவங்க தாங்க விழுந்து போவாங்க. போல தண்டை வாட்டில் வந்துடுவாள்.
Police police road road police நிற்கிறது பிரச்சனை இல்லை.
போலீஸ் சிரிச்சு போட்டு வந்துடுவாள் அவள். போலீஸ் எல்லாம் பிரச்சனை இல்லை.
இப்படி எல்லாம் இருக்கு என்ன விளையாட்டு
ம் சுபா இங்கே என்னென்னு சொல்லி சொன்னா அந்த வெஜிடபிள் இருக்குல்ல, கோவா அதுகள் எல்லாம் இருக்குல்ல, தக்காளி குக்கும்பரெல்லாம் இருக்குல்ல, ஒரு சலாட் ஒன்று செய்யுங்க.
ஆ ஓ கிடக்கு.
தயிர் இருக்கு, தயிர் இல்லைன்னா போய் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து ஒரு சலாட் ஒன்று செய்ய கிடக்கண்டு.
இல்லைடா. அப்பா பரவாயில்ல, இப்படி இருப்போடா வாழ்ந்த என்ன வெரட்டியே வாழ்றா அவளோட என்ன அவளை.
ஆ என்னடாப்பா
ஆனால் இப்படி இருந்தரையிலேருந்து வேலை வாழ்ற
அப்போ என்ன ஒழும்பிட்டு வேறு ஒன்று இவைக்கெல்லாம் இப்படி தான் நடத்தணும். ஏன் ஏன் லேட்
சத்தியம் கொஞ்ச காலம் இங்கே பேசுகிற பாவடா.
விளங்கல?
இல்லை இல்லை சும்மா இல்லை, என்ன தப்பா நிற்க மேடம்
போடுவோம் நீ போடுவோம் நீ போடு. கிளாஸ் கிளாஸ் ஸ்டாண்டர்டு ரெண்டு கிளாஸ் எடுத்து கிளம்புங்க. அந்த சின்ன குட்டி கிளாஸ். என்னது லேட் பண்ணுறீங்க?
சந்தோஷமா. சரி சரி
இப்போ நான் பார்த்துட்டு வரமா கொடுத்தா தான் சரி வா கொண்டு போய் இப்போ செவிடா பற்றி கொடுக்குறேன் நாளுக்கு நான் டே வேலையை கொண்டு வர தெரியாது. என்னத்தை லேட் பண்ணுற?
என்ன பூஜாரியப்பா, வாழ்ந்தா இப்படி வாழும், உங்க நாங்களும் வாழ்கிறோமே.
என்ன சத்தமா கிடக்கு?
ஓம் ஆமாம், அப்படி ஓகே எல்லாம். நான் இங்கே ஃப்ரெண்ட் சொன்னான் இல்லை, என்ன ஆறு மாதமாக சொல்லி கொண்டிருக்கிறேன். இருக்கிற ஒரே ஒரு ஃப்ரெண்ட் தான் எனக்கு, அவன்கிட்ட தான் வந்தேன் நான். ஓ கொஞ்சம் லேட்டாகும், பிரச்சனை இல்லையே. இல்லை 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 இல்லை, நான் அப்படின்னா வாரேன் வேலைக்கு, சிக்கல் இல்லையே. ப்ளீஸ் ப்ளீஸ் இன்றைக்கு மட்டும் இருக்கா, இங்கே இங்கே பேசாதேப்பா. என்னென்னு சொன்னால் இல்லை அவங்க விடுறாங்க. இல்லை இல்லை இல்லை, நீங்கள் நீங்கள் நோ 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 வீட்டை தான். ஐயோ நீ அப்படியெல்லாம் நினைக்காதே, நான் வந்துடுவேன் டக்குன்னு. ப்ளீஸ் நான் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு வாரேனா. ஓகே ஓகே, சா சாப்பாடு நான் இங்கே சாப்பிட்றேன். உங்களுக்கு ஏதாவது வேணுமோ? பண்ணிட்டு வரணுமோ?
புதுசா வீட்டில் என்ன?
இல்லை சுவா, ஃப்ரெண்ட் வந்தீங்கிறான்.
சரி, ஃப்ரெண்டு வந்து நிற்கிறான், அதுக்கு நான் என்ன செய்யணும்?
பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்தீங்கிறான் சுவா. ஸ்கூலில் கொஞ்சம் கெத்து சுவா. நான் தான் அப்போ ஓ சுவா, அது ஸ்கூலில் இங்கே இல்லை.
ஓ, நீங்கள் கெத்து,
ஓகே சலாட் இல்லை இல்லை நான் செய்வேன், நீ பக்கத்தில் நின்று என்ன சரி சுவா சத்தம் போடு.
நான் என்ன செய்யணும்? என்னதே? ஆ இல்லை, விலங்கு இல்லை எனக்கு.
அப்போ நான் கிடக்குறாங்கண்டு இங்கே வா வேலைக்கு வா என்ன
ஓ சார், கெத்து காட்ட போகிறீங்க வெளியில்?
கொஞ்சம் சமாளிச்சேன் என்ன சரி சுவாவா?
இல்லை, இப்போ நீங்கள் இது மூலமாக உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன சொல்ல வாரீங்க?
இல்லை சுவா, நான் நான் கொஞ்சம் கெத்து சுவா.
எப்படி ஆம்பளை இல்லைன்னா கெத்து, பொம்பளை இல்லைன்னா கிள்ளிக்கிற மாதிரி சொல்லுங்க ஜமான். நீங்கள் கேட்குறதெல்லாம் சொல்லணுமன்ற மாதிரி நாங்கள் இருக்கிறோன்ட்டு காட்டணுமா உனக்கு?
அந்த கேட்க போகுது சுவா, அவனை கேட்க போகுது மெதுவாக சுவா.
உனக்கு இங்கே பாரு, ஏய் இங்கே பாரு, உனக்கு ஒரு நிமிஷம் டைம்.
ஓ ஓ
ஒரு நிமிஷத்தில் அந்த நாயை அடிச்சு துரத்திட்டு வாரா. இங்கே குடிக்கிறதுக்கெல்லாம் உனக்கு அலவுடு இல்லை, விளங்குதா?
சுவா
இந்த அப்பாவி மாதிரி இந்த மூஞ்ச வச்சு நாடகம் நடத்துறதுலாம் உங்க அம்மையோட வச்சுக்கோ, இங்கே காட்டாதே.
சுவா என்னன்னாலும் சரி சுவா, சத் சத்தமாக கதைக்காது சுவா.
டேய், அப்படிதான் கதைப்ப. உன்னால என்ன புடுங்க முடியுமா?
சுவா காலில் வேண்டாம் சுவா, மெதுவாக
நீயும் வாங்கி இப்ப அவனும் வாங்குவீங்க. மரியாதையும் அவனை அனுப்பிட்டு வார. நீ இப்ப வீடு சட்டி மனை கிடக்கு கழுவுறதுக்கு, சமைக்கல மதிய சாப்பாடு, போய் குடிக்கிறதுக்கு ஆட்டம் போடுறதுக்கு ரெடி ஆகுற நீ.
சுவா ப்ளீஸ் சுவா, சத்தம் ஏய் சத்தம் போடாடி சுவா ப்ளீஸ் சுவா. ஏய் அடிச்சு மண்டை சொல்லு சுவா ப்ளீஸ் ப்ளீஸ் சுவா. சொல்லியா டேய் சத்தம் போடாடி கொல்வேண்டி சுவா ப்ளீஸ் சுவா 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 ப்ளீஸ் மெதுவாக.
ஏ, என்ன படம் காட்டுறியா இங்கே? ஆ,
டேய் சொல்கிறவனுக்கு கோழிக்க பெரிய அடி சுவா ப்ளீஸ்
பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சா என்ன? இந்தியாவில் ஒரு வாட்டர்மெலன் ஸ்டார் காணாண்டு ஸ்ரீலங்காவில் நீங்கள் உருவாகுறீங்களா வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு? ஏண்டா டேய், ஊன்னு சொன்ன காலில் சுருண்டுடிக்கிற நாய் நீ கெத்து காட்டுற. கெத்து காட்டி என்னத்துடா புடுங்க போற? யாருடா அந்த மயிராண்டி அவன்? அவனுக்காக இங்க வந்து நீ சீன் போடுற.
சுவா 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 ப்ளீஸ் சுவா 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 ப்ளீஸ் ப்ளீஸ் சுவா
அடிச்சு பேத்துன மூஞ்சி முகரையெல்லாம் ஆயிரம் வேலையை விட்டுட்டு அவனை வான்னு கூப்பிட்டு வச்சு கதை அளந்துட்டு இருக்க நீ.
ப்ளீஸ் ப்ளீஸ் சுவா.
மரியாதையும் அனுப்புறான், விளங்குதான் உனக்கு?
ஆ ஆ இப்போ போயிடான் சுவா, இப்போ போயிடுவான்.
இல்லை இல்லை இல்லை, நான் கொண்டு வரேன், நான் கொண்டு ஐயோ நான் கொண்டு வரேன்.
என்னடாப்பா
ஓ ஓ ஓ சரி, இல்லை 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 பிரச்சனை இல்லை.
வேறு என்னடாப்பா கிளாஸ் பண்ணுறேன் இல்லைன்னு கிளாஸ் கழுவ வச்சு நான் கழுவி போட்டு சுவா.
ஓ இல்லை இல்லை, அது இங்கே நான் நான் கொண்டு வரணும், வேண்டிட்டு வரேன். அது அம்மாக்களுக்கு ஒன்றும் தேவை இல்லையோ? உங்க உங்களோட அம்மாவுக்கு பிரச்சனை இல்லையோ? ஆ சரி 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 சரி, ஓகே ஓகே.
வேறு என்ன
ஆ சரி சரி ஓகே. ம் ஓ ஓ ஓகே ஓகே ஓ ஓகே ஓ ஓகே சரி சரி சரி. ஓ ஓ நான் பேந்தெடுக்கு பேந்தெடு. ஓ இல்லை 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 ஐயோ பிஸி இல்லை
அப்புறம் அவன் மிக்சிங் தண்ணியை விட்டு வந்துட்டு சும்மா தண்ணி கொண்டாங்கோ, ஃபில்டர் தண்ணி கொண்டு கொண்டு வா வீச்சா செவிடு.
இல்லை அது இங்கே இங்கே. ஓமப்பா ஓமப்பா ஓமப்பா. சரி சரி okay okay bye bye take care bye love you.
என்னடா அப்பாவோடைய யோசனை பயந்து பயந்து கதைக்கிற? அப்போ வைஃபோடையோ?
சரி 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 அது வைஃபோடா அது சாப்பாடு இன்றைக்கு இங்கே வந்தாடாப்பா அவன் ஏந்தி எடுக்கணும்.
ஆ என்ன தண்ணி ஓகே உனக்கு மிக்சிங்குக்கு?
ஓ தண்டா ராவன் தான் மச்சான் என்ன சொன்னாங்க அது இது ஒன்று தான்டா வாழ்க்கை எங்களுக்கு.
ஓகே.
இது இல்லாட்டி இதுவும் இல்லையண்டா எல்லாம் இல்லை.
ஓ இது இது கீழே வைக்கட்டே மெதுவா, தட்டுப்பட்டு விழுந்தாலும் அப்புறம் குடிக்கிறது ஒன்றும் இல்லை உங்க.
ஓ ஓ ஓ ஆ இன்னொன்று இருக்கு பிரச்சனை சிக்கல். ஆ நீயும் வெள்ளைக்கார குடி தான் குடிக்கிற என்ன?
ஓ அது சரி வராது இல்லாட்டி.
ஆ ஆனால் உண்டு மச்சான். நானும் இங்கே லவ் பண்ண எக்ஸா லவ் பண்ணியிருந்தேன்டா முதல் யாழ்ப்பாணம்.
பிள்ளைகளே சுவா போய்
ஆக ஒரு அளவுக்கு இருக்குடா சும்மா
இல்லை நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
ஓ குடிச்சு போட்டு போட்டா பிரச்சனை இல்லை.
ஓ புகழ் போனால் பிரச்சனை இல்லை, சிரிச்சு போட்டு வந்துடுவாள். நான் போனால் பிடிச்சி வச்சு கொண்டு பிறகு இவங்க விசரங்கள் மாதிரி காய்ச்சி நிற்பாங்கன்ட்டு.
ஆ
தயிர் என்ன கூலிலாம் கிட்ட கேட்டு பண்ணிக்கலாம் இல்லை கூலா?
ஒரு அளவுக்கு இல்லை, ஓவரா பண்ண நீ வேறு.
ஆ சரி இவே விடக்கூடாடாப்பா.
அது என்ன பொம்பளை ரெண்டாயிரம் மடப்பா ஒரு அளவுக்கு தான் வச்சிருக்கோம். அது பாவங்கள் என்ன என்ன அது என்னங்கிறது.
ஒரு பேக்கெட் அடித்து போட்டு
ஆ ஆ அது நான் மிக்சிங் கரெக்ட் கொண்டு வேறு அளவாக தான் விட்டானா ஆ சிறகடிப்போம்.
கொண்டா வச்சாங்க சிறு அடிப்போம். ஓகே.
என்ன ஆ ஆ
வெளிநாடு சாரா வெளிநாடு சாரா இந்த மாதிரி தான் இருக்கு.
நாங்கள் எங்கே லோக்கல் அடிக்கிறடா இப்போ விரைய தெரியாது காட்டை போட்டனாலும் நல்லா இது போட்டு.
ஸோ அந்த நாயக்கெல்லாம் எங்கள் வழியில் நாய் வருதுல்ல.
அடி நீ ஆக ஓவரா பண்ண பாக இது பொம்பளை பாவங்களடா.
சரி அது நாய் வந்தாலும் குப்பை வெளியில் போட்டு போடும். அப்புறம் பிள்ளைகள் விளையாடுற இடங்கள தான்.
நீ ஷூண்டா போக போகுது நான் அவ்வளோ வந்து கிளம்பி கூடமே.
இது இந்த நேரத்தில் ஓ
ஏ அதை விடு. இவள அந்த கீர்த்தி ஓகே அது பார்த்த மாதிரி ஆளை.
அருண்டி ஆளோ அவள் கதை அவள் கதை விட்ற.
ஓ ஏன்
அவள் இப்போ பொம்பளை வாங்கி இருக்கா.
ஏன் மச்சான்?
சரி உடம்பு வச்சு ஆள் பார்க்கிறாடா. அப்போ அது உடம்பு வச்சு கல்யாணம் கட்டி ரெண்டு பிள்ளைகளாகும். பிள்ளை அப்புறம் பத்தாவதுக்கு அந்த அவனோட தொடர்பு அது பெரிய பிரச்சனை போய் கொண்டு நீ குடும்பத்துக்கு சோழி இல்லாமல் இருக்கிற அப்புறம் எனக்கு புதுக்குள்ளே போகிற நீ.
ஐயோ
ஆ வந்த நீ பேசாம பிள்ளை நின்னது என்ன நீ இதுக்கு தான் வந்த நீ கொண்டாடுறதுக்கு வாடியா கொண்டாடி போட்டு போ நீ இந்த பாட்டில் குடும்பத்தோட.
இப்படி என்றாலே
புரிய என்னதுக்கு நீ பழசை தேடுற?
இருந்தாலும் ஃபர்ஸ்ட் லவ் மறக்கலடா. ஃபர்ஸ்ட் லவ் மறக்க ஒருக்காவே பார்க்கலான்னு இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு கீர்த்தியாவது இருக்கா.
பழசை மறக்கலாடா அது சரிதான். இப்போ
அடே அவள் தூரத்தில் இருந்தாலும் ஒருக்கா பார்க்கணும் மச்சான்.
சரி சரி அது விசர்வே இல்லை. இந்த விசர்க்காக சொன்னியா கீதி கீதி அதுதான் குடும்பத்துக்கு பிரச்சனை ஆகும்டா.
அது தெரியாதா என்ன
சுபா
ஏதாவது உரப்பா ஏதாவது துண்டா நல்லா இருக்கும்.
உரைப்பாண்டா கோழி வண்டி பிடிக்க சொல்லு. இப்போ காயில் சந்தி இடக்கு வாங்கிட்டு வருவா.
இல்லைப்பா
சுபா சுபா
என்னப்பா?
எங்கே நிற்கிற? செவிடு கூப்பிட்றா இல்லையானோ காது? ஆ இந்த காயில் இருக்கிற போய் இது வாங்கிட்டு வாங்க, கோழி வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வந்து பொரியுங்க இருக்கா.
விடு விடு இல்லை மிக்சர் நான் வாய் நவன வருது எல்லாம் அந்த அப்படி
சரி போட்டு விட்டு போட்டு வருவா. சே கோழி வேண்டு கோ ஓ இந்த இது வேணும், ப்ரோயிலர் வேணும் வேண்டாம், மற்ற பேரண்ட்ஸ் வேண்டுங்க. ம் போடு அடுத்தது போடு அடுத்தது வேறண்டா.
அந்த ஸ்கூலில் இருந்து அதே இதோடான் இருக்கிறேன் கெத்தாக இருந்தோம். வா உனக்கு சொன்னா என்ன மச்சான், போத்தல உனக்கு சொன்னா என்ன, எங்கட லைஃப் டீ டீ லைஃப் மச்சான், சீரியஸாக.
ஆ ஏ என்ன அங்கே சிக்கல்? சே ஏ என்ன பிரச்சனை அங்கே?
ஏ
என்னடா வேறு கேட்டாலும் அங்கே நல்ல வாழ்க்கை வர்றாங்க.
அப்படி ஏண்டியில்
இங்கே வந்து பார்த்தா கார் ரெண்டு கெடுக்கிறாங்க, உங்கள் வாங்க கொழம்புக்கு போகிறாங்க, கண்டிக்கு போகிறாங்க, நுவரெலியா போகிறாங்க.
அதான் வேறு வழி இல்லை, கஷ்டப்பட்டு போனவங்களோ
ஆ ஆ
அதுதான்டா இருக்கிற சந்தோஷம். வருஷத்தில் அல்லது ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா அங்கே கிரெடிட் எடுத்துக்கொண்டு வந்து இந்த ஒரு ஒரு மாதம் இல்லை இருபது நாள் சந்தோஷமாக இருக்கா, லைஃபிலே சந்தோஷம். அங்கே பொம்பளை ராஜ்யம் தான்டா.
அப்படி இல்லாட்டா அங்கே வேலைக்கு போகிறாங்க ட்ரெயின்.
ஐயோ பொம்பளை நினைச்சா சரி, அங்கே வெளிநாட்டில் பொம்பளை நினைச்சா புருஷனை அது சரல இது சரலன்னு காசு காசாக வேண்டி ஜெயிலுக்கு ஓடலாம், அடைக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அது நாங்கள் கையை கட்டி கொண்டு இருக்க வேண்டியதான்.
ஆ
நீ இங்கே அதிகாரம் செய்கிற வேறு, அதே மாதிரி அங்கே எனக்கு மனுஷன் செய்வான் வீட்டு ஊர்.
ஓ ஜே என்னடா
ஓ கடவுளான அங்கே எல்லாம் உன்னான சொல்கிற கேள எல்லா ஃபேமிலியிலையும் கடவுள் சத்தியமாக சொல்லலாம், ஆம்பளைக்கு மரியாதை இல்லை.
சே நீ சும்மா மடிச்சு விடுவ வந்து வெறியறது போல.
அடே என்னடா ஒரு பேக் குடிச்சா நம்மளே அடிக்கொண்டு நிற்கிறேன். அப்போ இதுதான் அங்கே இருக்கிற பிரச்சனை.
கடவுள் சத்தியமா.
உனக்கு சொல்லி அலோனம்னு நான் வந்தேன், இல்லாட்டி சொல்லவே இல்லை. வெளியில் வேகத்தில் வந்து கதைக்கிறாடா, அப்போ மரியாதை வெளியிலடா பாய்.
அப்போ நீ அடங்கி தான் இருக்கிறியே, நீ ஆடின ஆட்டத்துக்குன்னு ஒரு தேவை உனக்கு.
அடே அப்படி இல்லைடா, அங்கே சட்டங்கள் அப்படி வச்சார், அங்கே சட்டங்கள் அப்படி. காணு காணுவேன் உனக்கு காணுவேன்.
ம் ஏன்னா கொஞ்சம் ஆகுது. ஆ முடியாது.
வா வா என்ன சொல்லலாம் பிரச்சனை, அடிக்காத ஒரு அடித்தா போலீஸ் வரும். அடிக்க கையெல்லாம் ஓங்கி இருக்கிறேன் நான், அதுக்கே வேற
ஆ சரி கையோ கையோ நான் இங்கே அடித்த போல இத்தனை நாள் இல்லாமல் கிடந்து அப்புறம் அந்த ஆஸ்பத்திரி எல்லாம் கொண்டு போகிறது.
இல்லை. அதைத்தான் நான் சொல்கிறேன் மச்சான், அது கடவுள் சத்தியமாக மச்சான், நான் இங்கே இருந்துடலாம் போல.
ம்
அறுபது வயசு மட்டும் ஆகட்டும் சீரியஸாக அங்கே எழுதி கொடுத்து போட்டு வந்துடுவேன் நான்.
இங்கே இருக்கிறாடா, இங்கே இங்கே விற்கிற விலைவாசிக்கு.
என்ன விலைவாசி? அடே விலைவாசினா மனசு என்ன நிம்மதியாக நித்திர விடலாம். அப்போ இங்கே இருந்தா இப்போ போட்டோ போட்டோ சரி, எனக்கு முன்னால் பேசாடா சரியில்லைடா.
சுவா என்னடா இது வார்.
என்ன நான் உங்களுக்கு இதென்றாலும் எனக்கு முன்னால் பேசாத, அது பிள்ளையான விஷயம். சரி
ஓ சுவா சிக்கன் பொரிச்சாச்சா?
இல்லை விளங்கலை.
ஓ சிக்கன் பொரிச்சிட்டீங்களா? நான் சுவா அங்கே சுவா ஐயோ இல்லை இல்லை சுவா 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 ப்ளீஸ் சுவா சுவா தலைடோ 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 தலைடோ
இங்கே வா. உனக்கு உனக்கு சாப்பாடு போடுறதே பெரிய விஷயம். ஆ காணாது ஏன்னா அவனுக்கு சிக்கன் சிக்கன். இங்க வா. அன்னைக்கு அந்த தும்பு தெரியும் முடிஞ்சு முறிஞ்சு தெரியும் தானே?
இல்லை சுவா வேணாம். இல்லை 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 சுவா சொல்லு வேணாம்.
ஆ ஆ என்ன என்ன
சிக்னல் வேண்டாம், சிக்னல் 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 வேண்டாம். இல்லை இல்லை சிக்னல் வேண்டாம். நான் கையெல்லாம் நடக்குது சுவா.
ஓப்பா ஓ சீ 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 இங்கே காய்ச்சி கொண்டு அந்த ஸ்கூல் கதையெல்லாம் காய்ச்சி கொண்டு பழைய மணியோட மணியோட என்ன பத்து நிமிஷத்துலையோ வந்து இப்போ தானே வந்தேன் நான்ப்பா. ஒரு ஒரு அரை மணி நேரம்
சாக்கொல்லி போடுவோம் உன்னை. சொன்ன வேலையே செய், பொறிக்க சொன்னா பொறி, கதை வேலை உனக்கு.
இல்லை அது இங்கே இங்கே இல்லை ஒரு ஒரு இல்லை நீ வையம் நான் வாரேன் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வரேன் ப்ளீஸ் கொஞ்சம். நான் சொன்னேன் நான் ஆறு மாதமாக கேட்டுக்கொண்டு வந்தேன் நான் மணிகிட்ட விடுங்க மணிகிட்ட விடுங்க போகணும்னு சொல்லி. நீங்கள் என்ன இப்போ? ஓ ஐயோ இல்லை இல்லை நான் வாரேன் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட தாங்க நான் வாரேன் ப்ளீஸ். சரி நான் இங்கே போட்டோ எடுக்கிறலாம் கஷ்டம். ஓகே ஓகே சத்தமாக கிடக்குங்க மொக்கடி அடிக்கலாம் போல. என்ன இப்போ எனக்கு தான் இப்போ தேவையில்லா பிரச்சனை வரப்போகுது. என்ன நினைக்கு சுவா என்ன நினைக்கும் என்ன நான் வந்து தான் இவை பிரச்சனை ஆக்கினேன்.
ஆ நீ நீ உனக்கு உனக்கு சாப்பாடு
அடிக்காத சுவா, ஐயா இல்லை நோ சுவா, ஐயா
உனக்கு அடிச்சு எனக்கு கையெல்லாம் நோவுது.
ஓ சுவா, எனக்கு எப்படி
நான் சொன்னேன், நான் என்னைய டென்ஷன் ஆக்காத, எனக்கு மூச்சு விட இல்லாம இருக்கு, உள்ள அப்படியே பட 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 படன்னு அடிச்சிட்டு இருக்கு. மரியாதையே சொல்றேன் மணி, அந்த நாயை அடிச்சு களைச்சிட்டு பாரு, உனக்கு ஒரு நிமிஷம் தான் டைம். அவனை களைச்சிட்டு வந்து அந்த சிங்குக்குள்ள இருக்க சட்டி பானையெல்லாம் கழுவுறா இப்ப.
அவ்வளோ நான் கழுவுறேன் சுவா. சொன்னதை செய்ய ப்ளீஸ் ப்ளீஸ் சோ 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 சொன்னதை செய்து கொண்டு வா.
அப்ப நீ என்ன திரும்ப நட நட நடக்குதே இல்ல.
உனக்கு சாக்கொல்லி போடு நின்னா
அடே மணி ப்ளீஸ் இங்கே வா, நான் உண்மையாக போடுவேன் மச்சான்.
அவாக்கு
நீ அவளை அடிக்கக்கூடாது, அப்படி அடிக்கக்கூடாது.
சே இப்போக்கு விடக்கூடாது.
பொம்பளை பிள்ளைகள் பாவம் தானடா, விளையாடி கொண்டு நிற்கிறீங்க நீங்கள்.
ஆ ஷர்ட்டை ஓடிட்டான். சொன்னது கடைக்கு போகிறான்.
இங்கே பாரு, இதெல்லாம் ஊற்ற ஊற்றியாக கிடக்கு. என்னடா மொக்கடி அடிச்சு போட்டு வந்துருக்கா அவளுக்கு?
அப்படி கொடுத்துக்கூடாது. மூஞ்சா மீன் இருக்குமா
இந்த கை காலெல்லாம் நடுங்குது, என்ன பிரச்சனை உனக்கு? இதில் கூட
என்னடா?
ஏன் இருக்கா அங்கே அழிஞ்சல ரத்தம் வருது பல்லுல.
ஆ அதை அடிச்சலாண்டா பிள்ளத்தி போட்டாலும் சுவரில் அடிபட்டு போனேன் நாய்க்கு.
அடே இப்படி வன்முறையை பிரயோகிக்கக்கூடாதா?
சொன்னதை செய்.
அப்போ என்ன
தேவையில்லா வேலை உனக்கு தேவையில்லை.
உனக்கு ரத்தம் வர அளவுக்குண்டா அது பாவம், அது பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்க போல அங்கே.
கிட்ட கட்டும்
மணி இங்கே குறைக்காத, தப்பா நினைக்காத மச்சான் ப்ளீஸ். உனக்கு ஏறிட்டு சரிதானே? இல்லை நீ உன்னை பா உன்னை உன்னை பார்க்க எனக்கு பயமாக கிடக்கடா.
பெக்க போடு, பெக்க அடுத்த பெக்க போடு. நீ போடுறா பெக்க போடு. நீ கதவு எனக்கு பெக்க போடு.
அவளோட பேசு பாவமாடா பொம்பளை இல்லை நீங்கள் இப்படி.
இந்த உண்டே உண்டே பேரண்டே தும்பு தெரியலாண்டே முறியும் பாக்கு ஊத்துறாக்கண்டு கூட விடு, நான் கூட விடு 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 இன்னும் விடு இன்னும் விடு இன்னும் விடு எனக்கு இன்னும் நிப்பாட்டு நிப்பாட்டு காணும் பாக்குண்டே.
அடே உனக்கே இப்படி என்றாமே என்ன மனுஷன், எனக்கு என்ன அப்செட் பண்ணாத மச்சான். நீ நீ வீரட்டா தர அடிக்க போற அம்மாடா சத்தியமா உன்னோட போய் எனக்கு இந்த மனுஷன் என்னடாண்டா வா வான்றாள், இந்த மனுஷன் என்னடாண்டா பாவம் அடிக்க வேண்டி கொண்டிருக்கிறாள் சத்தம். பார் ஒரு கொஞ்ச நாளுக்குள்ள வாழ்க்கை எப்படி எல்லாரும் ரெண்டு பேருக்கும் மாறி போய் கிடக்காண்டு. வெளிநாடு உள்நாடு ரவுசா சிக். ஆனால் உண்மையாக ஒன்று சொல்லுவா மச்சான், நான் பொம்பளை அடங்கி போடுறேன்றது அடுத்த கட்டம், அது அங்கட லைஃப் ஸ்டைல் அப்படி.
ஓ இஞ்செல்லாம் அப்படி அடங்கி போயிடாடா.
ஆனால் நீ அடே நீ வந்து ஓவராக போகிற மச்சான், அதை மட்டும் இப்படி இப்படி இருக்கக்கூடாது, அது பிள்ளையடா, அது பாவம், அது ஒரு பாவம்.
நீ விசர்க்க வச்சு வந்துருக்க. ஒரு வாரம் சும்மா கொடுத்தா தான் சரி.
அடே அடே
என்னடி சொன்னதை செய் மயிலறப்ப சொல்லிக்கிறாக்கு.
அடே பாடா மணி ப்ளீஸ், நான் கும்பிட்டு கேட்குறேன், அப்படி இப்படி செய்யாத மச்சான், எனக்கு ஒரு அந்தரமாக கிடக்கடா சொல்கிறேன் கேளுடா. டே
ஸோ பிள்ளைய நாங்கள் முதல்ல போய் போமா
அப்படின்னா நான் தர மாட்டேன், நீ ஆ குடிச்சு போட்டு குழம்புறா மச்சான், அதான் பிரச்சனை.
டைம் ஆகுதுடா பிள்ளைக்கு முடிஞ்சிருக்கும் நிற்கிறா போ. அவன் பேர் பூவண்ட போகிறான் இன்னைக்கு.
நீ ஆட்டோ ஓடிச்சு போ, நான் பிடிச்சி விடவா?
சரி ஆட்டோ பிடிச்சி போயிடு. அதுல போ சொன்னால் ஆட்டோக்காரன் ஏற்றினா வா ஏற்றின்னு பா ஷர்ட்டு ஆளுக்கு போடி வீச்சா
சரி மச்சான், நான் போகிறேன், இதோட நான் போகிறேன்.
இது நீ அடிச்சிட அடிக்கிற நீ அடிக்கிற எதிர் சே நீ அடிக்கிறாப்பா சும்மா
டேய் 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 எனக்கு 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 டென்ஷன் ஆகும், எனக்கு எனக்கு இந்த ஊர் பார்த்தா பதறும், எனக்கு அந்த வாய் சத்தமாக மனசு பேச இல்லாமடா நான் ஓடி போய் உள்ளுக்கே வந்துடுவேன் தெரியுதா?
நீ நீ அடிக்கிறாப்பா நீ அடிக்கிறந்தடி பிள்ளைய தீண்டுடும் போய் போகுது சார் போட்டும் வா விட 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 ஷர்ட்டை ஓடிட்டு
மணி இங்க கொஞ்சம் வாங்க வேணும்.
என்னடி உனக்கு இப்போ உனக்கு அடிச்சு மூஞ்செல்லாம் குத்தினது காணாத உனக்கு இட்டு பார் கையை விடுறா நீ கையை விடு கையை விடு உன்ன மாதிரி பொண்ணே நான் எல்லாமே இருக்கிறேன் கையை விடு.
அடே அடே ப்ளீஸ் மணி மணி அடே அடே கும்பிட்டு கும்பிட்டு கேட்குறேன்.
உனக்கு அடிச்சு மூஞ்சனோட காண மாட்டேன் நான்.
அடே பொண்ணியா இருக்கிற பரவாயில்ல, சண்டை பிடிச்சி போட்டு நாளைக்கு வேறு ஏதாவது பிரச்சனை வந்துடுமா?
ஏய் உனக்கு என்னடி சொன்ன என்னடி உனக்கு தேவை என்ன என்ன பிரச்சனை உனக்கு என்னடி பிரச்சனை என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை உனக்கு சொல்கிறது விளங்க விளங்காத உனக்கு சொல்கிறது பிள்ளையில ஏற்றுறேன் நான் ஆட்டோ விட்டு
எனக்கு அடிச்சு எல்லாம் இறங்குவோம், நான் போக போகிறேன். ஆனால் எனக்கு டென்ஷன் ஆகும், எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது. நான் சொல்லு சீரியஸாக சொல்கிறேன்.
இட்டு மச்சான் நீ சே
எனக்கு இங்கே வேர்க்கு கையெல்லாம் நடுங்குது, என்ன கிழிஞ்சு கிடக்கு.
அந்த கதவில் எழுவிட்டு கொஞ்சம்
ஆனால் நீ ஒரு வெறித்தனமாக இருக்கடா. இந்த ஒரு குடிக்கிற குடிச்சா சண்டை பிடிக்கூட இல்லை சும்மாவே அப்படிதான்?
எனக்கு வர கோவத்துக்கு வர மயிரெல்லாம் அட்டிக்கணும் போல எனக்கு. இப்போ
மணி ஒரு விஷயம் என்ன இருந்தாலும் மனுஷர் மனுஷராக இருக்கணும், சரிதானே? நீ மனுஷர் மச்சான், ஒரு ஒரு மிருகம் இல்லை விளங்கானே. முதல்ல எங்கட நாட்டில் ஒஃபன்சரா பெரிய கேஸ் மச்சான், பிடிச்சி உள்ள போட்டாங்கன்னா லைஃபுக்கு வெளியில வரையிலாது. விளையாடி கொண்டிருக்கிறேன் கம்பி தான் எண்ணி இருப்பேன், விஷத் கேட்கிறேன்.
உண்மையாக வர பிடிச்சி உள்ள விடுவாங்களோ?
உங்க அங்கே வந்து பா பேருந்து பொண்ணு என்ன பொண்ணுன்ற இல்லை, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உனக்கு.
ஆ
கையை ஓங்கினாலே உள்ள போட்டு விட்றாங்க.
உள்ளே போடுவாங்களா? உண்மையாவோ?
பின்ன விஷத் கேட்கிறேன்
டேய் சத்தியமாக காலில் வேணும். நான் முறை என்ன எவ்வளோ செலவழிச்சு நான் வெளிநாட்டுக்கு எடுத்து விடு தெய்வம் அடிச்சு சாவடிக்கிறாள்டா என்ன. நான் சொன்னேன் என்னடா போட்டு பொழு பண்ணி செய்து கொடுத்து நான் தான்டா நான் சாப்பாடு அவளுக்கு செய்து வச்சுட்டு வந்தேன்டா. இப்போ இந்த இவ்வளோ நேரத்துக்குள்ள நான் விடக்கடை போனதெல்லாம் என்னது கண்ணே, நான் இடக்கடை போனது என்னது கண்ணே, கறியில் அடுப்பு கிடந்தது, சோறு கிடந்தது, எல்லாம் படித்து செட் பண்ணி வச்சுட்டு வந்தேன்.
இல்லை விளங்கையில நீ சொல்ல இல்லை விள என்ன ஆ ஆ
நான் நிற்கிறாள் காயங்கள்லாம் அவள் அடித்தது, நான் அடித்தேன் என்ன செய்யணும்?
மற்ற காயங்கள் எல்லாம்
ரத்தம் பெறுது, பிள்ளை ஏற்ற போக மாட்டா, ரத்தம் பெறுது.
சோப்பா நான் வரேன். இப்போ நீ தான் போகணும் பிள்ளையத்தை.
ஓ
சனியன் சா ஏதோ உடம்புல தசை இருக்கிறதால அடிக்க இல்லாமன்ற ஏன் எவ்வளோ கேவலமாக இருக்கிற, ஏன் நம்ம பீன் சீன் போடுற? மொத்தத்தில் எல்லா பொம்பளையிலும் ஒரே மாதிரி பொண்டாட்டி ஏண்டா எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கிறாள். அடி இது இது என்ன அடியையும் வச்சுட்டு போகிறேன். சரி தான் ரெண்டா சிக்கல்.
டேய் நீருடா கொஞ்சம் மீன் வச்சான், கொஞ்சம் மீன் தான் கூப்பிடுவான்.
ஐயோ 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 வேடா.
அப்புறம் அடிப்பட்டா அப்போ நீ போக அடிப்பட்டு போகாது, டேய் போகாது, கொஞ்சம் சமாளி மச்சான்.
அப்போ நான் போனது போகிறப்ப எப்படி எடுக்க?
நான் போனால் நான் வெளியில் எங்கேயும் போடுவேன், அம்மா வீட்டு பக்கம் போடுவேன், அப்புறம் கொஞ்சம் ஓகே ஆயிடும்.
இது என்னடா என்னோட கேவலமாக இருக்கானு சத்தியம் எனக்கு அடிச்செல்லாம் பார்த்து நான் கதைக்க மாட்டேன், எனக்கு அடிச்சு விட்ருவான் மச்சான்.
ஓ ஓ சுவா
விளையாடி
நீ சும்மா கூப்பிடு, நான் போகிறேன், நீ கூப்பிட, நான் போவேன், நீ கூப்பிடு, நான் உடனே வருவேன்.
என்னடா சா மணி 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 இங்கே இருக்கவா அவசரம் மணி இங்கே வா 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 ஒரு ஒருக்கா வா.
ஓம் சுவா. அடே இருடா, இது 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 வர நான் கண்டு.
இந்த கோலண்டடா இந்த மாதிரி கதைக்க போறாரு அவனோட வா மணி கோலடா வாடா வா.
ஓ ஓ வா வார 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 வார. அப்பாடே
என்ன மச்சான்
இந்த கட்ட அடியை நீ காப்பாற்றிட்டே மச்சான்.
அது என்ன என்ன விட்டு விட்டு இடைவெளி கப் விட்டு விட்டு அடிக்கிறானோ?
இப்படி யாரும் வந்தால் நான் என்ன செய்கிறேன் வேணான்னு சொல்லிடாது, அவங்கள என்ன நினைப்பாங்க?
ஆ அவன் பாழா போனால் கூட என்ன என்ன இந்த கௌரவத்தை வச்சு என்ன போகிறேன் பிரச்சனை சொன்னீங்கன்னா இந்த மனுஷன் அப்படி தான் நான் விட்டுருவேன். அதுக்கு போய் படம் போட்டுக்கொண்டு இப்போ இப்போ தேவையில்லை இப்போ அங்கங்கே உள்காயங்களாக பேருந்து பேருந்து பெரிய பிரச்சனை அப்படி மண்டையால் அடிக்க மிஸ் பண்ணி மண்டை அடி போட்டு அதான் அந்த பல்லில் ரத்தம் அதான்
அன்றைக்கு உண்மை கை நடக்க நடக்குது பேரப்பா.
லோ சுகராக இருக்க போகுது.
சரி இப்போ இப்போ நான் போய் திரும்பி வந்துட்டேன்ல.
குருணைக்கா மச்சான் இங்கே நீ விவகாரத்தை எடுத்துகிட்டு வா, வெளிநாட்டுக்கு வா. ஆனால் வெளிநாட்டையும் அங்கேயும் உதவி பிரச்சனை தான்.
ம்
அதுக்கு நீ சிங்கிளாக இருக்கலாம், அதுதான் உண்டு.
ஐயோ டேய் போகாத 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 இட்டு மச்சான் கொஞ்சம் ஒரு அஞ்சு மணி வரையும் சமாளி.
அடே விளையாடி கொண்டு நிற்கிறான் மச்சான். அவளை என்ன கடிச்சு விட்றாடா வேந்து விளையாடி பண்ணி அங்கே அவள் அங்கே கத்துறாள், இங்கே இவள் கத்துறாள்.
அதுக்கு இது வேறு ஒரு அஞ்சு மணி வரையும் சமாளிக்கிறா.
மனுஷன் எங்கே நிம்மதியா இருக்கு? கட்டி தொலைக்காம இருந்திருப்பேன். அஞ்சு மணி அஞ்சு நிமிஷத்துல வீட்டை விளையாடி எனக்கு பிரச்சனை. இப்போ போடா உன் மனுஷன் நீயே வச்சு நான் போடா சரா இங்கே போடா நண்பனை ஒரு ஆளும் சத்தம் போடாத வரக்கூட அஞ்சு ஒருத்தர் என்னட்ட.
டேய் மச்சான் நண்பன் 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 ஏறு போ டேய் டேய் போ போ டேய் போ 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 இல்லைடா வாரம் சுபா. என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல.